السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, உலகத்தில் வாழுகிற எந்த மனிதனும் நான் வாழுகிற காலத்தில் ராகத்தாக வாழுகிறேன் என்று ஒருவரும் சொன்ன மாதிரி தெரியவில்லை. ராகத் என்று சொன்னால் எல்லாம் கிடைத்து விட்டால் மனுஷனுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிடும். ஆனால் எல்லாம் கிடைத்து விட்டால் அந்த ராகத் என்கிற இந்த சொல் நமக்கு கிடைக்குமா என்று சொன்னால் கிடைக்காது என்பதைத்தான் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, லைஸலில் மூமினின் ராகத்துன், மூமினுக்கு ராகத் என்பது இந்த உலகத்தில் கிடையாது. எதுவரைக்கும் என்று சொன்னால் இறைவனை சந்திக்கிற பொழுதுதான் அவனுக்கு ராகத்து கிடைக்குமே தவிர இவரை இறைவனை சந்திக்காத வரைக்கும் அவனுக்கு ராகத்து கிடைக்காது என்பதை அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதனால்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்பல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்புகிறார்களோ நேசிக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் நேசிக்கிறான். யார் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு வெறுக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் வெறுக்கிறான் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காமிக்கிறாங்க. இப்ப நம்ம அல்லாஹ்வை சந்திக்கணும் அப்படிங்கிற ஆசை வரணும். அப்படி ஆசை வந்தா தான் அல்லாஹ் நம்மளை சந்திக்கணும்னு ஆசைப்படுவான். அது சந்திப்பு எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் மனிதனுக்கு ராகத்து கிடைக்கும். எப்பொழுது மனிதனுக்கு ராகத்து கிடைக்கிறதோ அதற்கு பிறகு பிரச்சனைங்கிறதே இல்லை. ஒரு கட்டத்தில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிற போது கேட்டாங்க, ஜிப்ரீலே, உங்களுக்கு தாங்க முடியாத சிரிப்பு ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதான்னு கேட்டாங்க. என்னைக்காவது தாங்க சிரிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சிரிச்சிருக்கிறேன் அப்படின்னாங்க. எப்போ அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் மனுஷனை படைச்சு அவனை மௌத்தாக்குற வரைக்கும் எல்லாத்தையும் எழுதுனா பாத்தீங்களா, அப்ப நான் சிரிச்சேன் அப்படின்னாங்க. அப்படியே சிரிச்சீங்க அப்படின்னு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் மனுஷனை படைச்சான், அவனுக்கு தேவையானது எல்லாவற்றையும் படைத்தான். உணவு படைச்சான், அவனுக்கு தேவையான காத்தை படைச்சான், உலகத்துல மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவை இருக்குதோ எல்லாத்தையும் படைச்சான். ஆனா ராகத்து மன நிம்மதி அப்படிங்கிறத அவன் படைக்கல அப்படின்னு சொல்லி சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொல்றாங்க.
பார்த்துக்கிறீங்களா? குழந்தை குழந்தையாக இருக்கிற பொழுது அது நினைக்குமா, நம்ம எப்படா பெரிய ஆளாக போறோம் அப்படின்னு நினைக்குமா. அந்த ஒரு வாலிபன் ஆயிட்டான்னு வச்சுங்களேன், சே குழந்தை புள்ளையா இருந்திருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பானா. வயசாயிடுச்சுன்னு வைங்களேன், அவர் சொல்லுவாரா, என் இளமை இருந்திருக்க கூடாதா, வயசாயிருச்சே அப்படின்னு நினைப்பாரா. இப்போ மனசுக்கு நிம்மதினு வந்துட்டா குழந்தை என்ன நினைக்கணும்னா நம்ம இப்படியே இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா குழந்தை நினைக்குது, நம்ம எப்போ பெரிய ஆளாக போறோம், நம்ம எப்போ சம்பாதிக்க போறோம் அப்படின்னு நினைக்குது. ஆனா வயசு பையன் நினைக்கிறான், பல பிரச்சனை அல்லல் பட்டுட்டு குழந்தையா இருக்க கூடாதா, நிம்மதியா இருந்திருக்கலாமே, அம்மாவுடைய அரவணைப்புலேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறான். வயசான பெரியவங்க நினைக்கிறாங்க, வயசு தளர்ந்துருச்சு, ஒண்ணுமே சம்பாதிக்கலையே, வாலிபம் திரும்ப கூடாதா, வயசு பையனாவே இருந்தா எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். திருமணம் முடிக்காத நினைக்கிறான், நமக்கு எப்ப பொண்ணு கிடைக்க போகுது, நம்ம எப்ப திருமணம் முடிக்க போறோம் அப்படின்னு ஆசையில ஏங்குறான். திருமணம் முடிச்சோம் நினைக்கிறான், ஏண்டா திருமணத்தை கெட்டோம் அப்படின்னு நினைக்கிறான். மனசுக்கு ராகத்து இல்லாதனால. அது மட்டுமல்ல, ஒரு பொண்ணை கட்டு நினைக்கிறான், சரி இன்னும் ரெண்டு பொண்ணை கட்டிருக்க கூடாதா அப்படின்னு நினைக்கிறான். இப்படி ஒவ்வொரு மனுஷனும் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கடக்கிற பொழுது, நான் அப்படி இருந்தால் இப்படி இருப்பேனே, இப்படி இருந்தால் அப்படி இருந்திருப்பேனே என்று நினைக்கிறானே தவிர, நான் அப்படி இருந்த வரைக்கும் நான் ராகத்தா இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிற வரைக்கும் ராகத்தா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் என்னைக்குமே நினைக்கிறது இல்லை. ஏன்னா அல்லாஹ் மனுஷனை படைக்கிற பொழுது எல்லாவற்றையும், மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்தான், ஆனா ராகத்தை மட்டும் படைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இதை பார்த்து நான் சிரி சிரி சிரிச்சேன்னு சொல்லி சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மனுஷனுக்கு ராகத்து எப்போ அப்படின்னா, உலகத்தில் காசு பணம் இருக்கிற ராகத்தோடு இருக்கிறது இல்லை, பல மனைவிமார் வச்சு கட்டியிருக்கிறவங்க ராகத்தோட இல்லை, அல்லது வயசான பெரியவங்களா இருக்கும் ராகத்து இல்லை, உலகத்தில் யாருக்கும் ராகத்து இல்லை. ராகத்து எப்ப கிடைக்கும்னா உலகத்தில் கிடைக்கவும் கிடைக்காது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது ஏற்படுகிற ராகத்து இருக்கிறதே, அந்த ராகத்து மட்டும்தான் உண்மையான ராகத்து. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுகபோகமான வாழ்க்கை தவிர, உலகத்தில் எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும், எவ்வளவு மரியாதை இருந்தாலும், எவ்வளவு படைவட்டாளங்கள் இருந்தாலும் அந்த மனுஷனுக்கு ராகத்துங்கிறது உலகத்தில் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நாம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்ப வேண்டும். அல்லாஹ் நம்ம அல்லாஹ் போய் சந்திக்கிறோம் அப்படின்னா சும்மா வெறும் கையில போய் சந்திக்க முடியாது. ரப்பு எப்படி வாழ சொன்னானோ அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் இறைவனை சந்திப்பது இலகுவாக இருக்கும். அப்படி வாழ்பவர்களை இறைவன் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் ராகத்து இல்லாவிட்டாலும் கூட ராகத்து கிடைக்கக்கூடிய ரப்பை சந்திக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது عليه وسلم. صلى الله على
صلى الله عليه وسلم.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.